திருமூலர் அருளிய thirumanthiram பாடல் எண் 554இல் இயமம் பற்றி கூறியுள்ளார். கொல்லான் பொய் கூறான் களவிலான் எண்குணன் நல்லான் அடக்கமுடையான் நடுச்செய்ய வல்லான் பகுந்துண்பான் மாசிலான் கள் காமம் இல்லான் இனியமத்து இடை நின்றானே. இந்த பாடலோட பொருள் என்னென்னா, யாருக்கும் மனசளவில் கூட தீங்கு நினைக்காதவங்க, பொய் சொல்லாதவங்க, களவு பண்ணாதவங்க, 8 குணங்களை சொல்லியிருக்காங்கங்க. அன்பு, அமைதி, பொறாமையின்மை, சுத்தமாக இருத்தல், மனசளவில் கூட சிரமப்படாமல் எதையுமே சுலபமாக எடுத்துக்கொள்ளுதல், ஆனந்தத்தை கொடுப்பது, தர்ம சிந்தனை, ஆசையின்மை, இந்த பழக்கத்தெல்லாம் உள்ளவங்க, நன்மை மட்டுமே நினைப்பவன், பணி உடையவன், நீதி தவறாமல் இருக்கக்கூடியவர்கள், பகிர்ந்து கொடுத்து உண்பவன், குற்றம் இல்லாதவர்கள், கள் காமம் இல்லாத தன்மையுடையவர்கள் ஆகிய இவர்களே நியம ஒழுக்கத்தின்படி வாழ்பவர்கள் ஆவார்கள். நன்றி.